அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Jaaziyah Kitchen. இன்றைக்கி பத்து நிமிஷத்தில் டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaaziyah Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் நான் ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு இதை நம்ம ஃபஸ்ட்டில் வறுத்து எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வறுத்துட்டு செய்யலை அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஜவ்வரிசியை வந்து ஊற வச்சுக்கோங்க. இப்போது நல்ல ஜவ்வரிசி வறுப்பட்டதுக்கப்புறமா கலர் வந்து நல்லா ஒயிட்டாக மாறும். அந்த டைமில் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துட்டு ஜவ்வரிசியை வேக விட்டுக்கலாம். அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா சாஃப்டாக நல்லா கண்ணாடி பதத்துக்கு ஜவ்வரிசி வெந்து வந்துடும். இந்த டைமில் நான் இதில் ஒரு மூணு கேரட், அதாவது மூணு கேரட்டுமே ஒரு கப் அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இந்த ஒரு கப் கேரட்டை இந்த ஜவ்வரிசியோடு சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுக்க போகிறோம். இந்த கேரட் சேர்த்ததுக்கப்புறமா உங்களுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வேக விட்டுக்கலாம். கேரட் எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறமா இனிப்புக்கு இதில் நான் ஒன்றரை கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை அப்படி இல்லைன்னா வெல்லம் நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம சேர்த்துருக்க நாட்டு சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வரணும். நாட்டு சர்க்கரை கரையும் போது திரும்பவும் உங்களுக்கு இலகி கொடுக்கும், கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது திரும்பவுமே கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நான் நெய்யில் முந்திரி வறுத்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி முந்திரியை வந்து கூடவோ குறைச்சோ நீங்கள் நெய்யில் வறுத்து சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டெக்ஸ்சர் இருக்கும்போது நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த பக்கம் கரெக்டாக இருக்கும். இப்போ காய்ச்சி ஆற வச்ச பால் நல்லா வெது வெதுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூடாக சேர்த்துக்க வேண்டாம். நம்ம இதில் வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கும் போது பால் சூடாக சேர்க்கும்போது பால் திரிஞ்ச மாதிரி ஆயிரும், சாப்பிட்றதுக்கும் ருசி இருக்காது. அதனால ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்வீட்டை ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் நீங்கள் ஊற்றிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த பக்குவம் நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஸ்வீட் வந்து இந்தளவுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப பால் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி பக்குவத்துக்கு இருக்கும். இந்த டைமில் இருந்தால் தான் நீங்கள் ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதே அளவுகளோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக ரிச்சாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு டைம் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா திரும்ப திரும்ப இதுதான் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி நான் இன்னொரு ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.